From my childhood என்னோட ரொம்ப ஃபேவரட்டான அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டே அப்படின்னா கார்த்திகை தீபம் தான். ஸோ இந்த வருஷம் வெல் ப்ரிப்பேர்டாக எல்லாமே பண்ணி கோலமெல்லாம் போட்டு ரெடியாக இருக்கும்போது கரெக்டாக தீபம் வைக்கிறோம், மழை பெஞ்சிருச்சு. சரி பரவாயில்ல, ஃபஸ்ட்டு தீபம் வந்து வாசலில் வச்சதுக்கு அப்புறமா கொண்டு போய் பூஜை அறையில் வச்சுட்டு தான் மற்ற பக்கம் வீடு முழுக்க வைக்கணுங்கிறதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு மழை பெஞ்சதுனால எடுத்துகிட்டு போய் மறுபடியும் பூஜை அறையிலேயே வச்சாச்சு. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக பவர் கட் வேறு, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் முன்னாடியே வந்து அகல் விளக்குல எல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எல்லாம் ரெடியாக வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா அகல் விளக்கு வைக்கும்போது அதுக்கு கீழே வந்து மாட்டு சாணம் இல்லைன்னா பூவரச இலை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாழை இலை வச்சு தான் அகல் விளக்கு வைக்கணும். வழக்கமாக நாங்கள் இதுதான் பண்ணுவோம். ஸோ இந்த டைம் அது எதுவுமே கிடைக்காதனால வாழை இலையை வச்சு நாங்கள் அகல் விளக்கு எல்லா பக்கமுமே வைக்க வேண்டியதாயிருச்சு. இருந்தாலும் வீடு முழுக்க கோலமெல்லாம் போட்டு நாங்கள் நினச்ச மாதிரியே தீபமெல்லாம் ஏற்றியாச்சு. பொதுவாக கார்த்திகை தீபத்துக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது, அதை அம்மா எப்போவுமே சொல்லுவாங்க. எவ்ரி இயர் இந்த டைம் வரும்போதெல்லாம் அந்த ஸ்டோரி சொல்ல சொல்லி நாங்கள் கேட்போம். இந்த கதை மகாதேவரான சிவபெருமானை பற்றினது தான். ஒரு முறை திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. இதை வந்து சிவபெருமான் கிட்ட கொண்டு போகும் பொழுது நான் சொல்கிறத நீங்கள் பண்ணுனா நான் யார் பெரியவன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னா என்னுடைய அடியையும் முடியையும் தொடுபவரே பெரியவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட திருமால் வராக அவதாரம் எடுத்து பாதாளத்தை குடஞ்சு போய் எப்படியாவது சிவபெருமானினுடைய பாதத்தை தொற்றலான்னு போயிருக்காரு. ஆனால் அது தொடர்ந்து போய்கிட்டே இருந்திருக்கு, முடிவே இல்லை. இதே மாதிரி பிரம்மா அவர்கள் அன்னப்பறவை வடிவம் எடுத்து உயர உயர போயிட்டே இருந்திருக்காரு. அவராலையும் சிவபெருமானுடைய முடியை தொடவே முடியல. இப்போ அந்த வழியாக தாழம்பூவை சந்திச்சிருக்காரு. தாழம்பூ கிட்ட நீ வந்து நான் சிவபெருமானுடைய முடியை தொட்டதா நீ வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் அனைத்தும் அறிந்த சிவபெருமான் நீங்கள் வந்து உங்களுடைய அகங்காரத்தினால பொய் சொல்லியிருக்கீங்க, என்னை ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே வந்து தண்டனை கொடுக்குறாரு. அதாவது பிரம்மா அவர்களுக்கு உனக்கு வந்து பூலோகத்தில் கோயிலே கிடையாது. அதே மாதிரி தாழம்பூவுக்கு பொய் சாட்சி சொன்னதுக்காக நீ என்னுடைய பூஜையில் எப்போவுமே இருக்க முடியாது அப்படின்னு சாபம் கொடுக்குறாரு. தன்னுடைய அகங்காரத்தினால தவறு செஞ்ச பிரம்மாவும் தாழம்பூவும் அவங்களுடைய தவறை உணர்ந்து சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இதனால ஜோதி பிழம்பா கோபத்தின் உச்சியில் இருந்த சிவபெருமான் அவர்கள் இவங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சு அருள் புரிகிறாரு. அகங்காரம்ங்கிற இருளை நீக்கி பக்தி ஞானம்ங்கிற ஒளியை ஒளிரச் செய்யணுங்கிறத புரிய வைக்கும்படி விதமாகத்தான் சிவபெருமான் இந்த நாடகத்தை நிகழ்த்தினதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறமா சிவபெருமான் அவர்கள் மலையாக மாறி இருக்கிறது தான் இப்போ இருக்கிற திருவண்ணாமலைன்னு சொல்லப்படுது. பொதுவாக புராணங்களில் சொல்லப்படுற கதைகள் உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதில் சொல்லப்படுற விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கும்போது நம்மளும் அதை பின்பற்றி நம்மளுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் அதில் சொல்லிக் கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லை.
நல்ல குணங்களோட நல்ல வாழ்க்கையை இனிதே வாழறதுக்கு நம்ம சேனல் அனைவரையும் வாழ்த்துகிறது. நன்றி.